Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் தேங்காய்பால் ஜவ்வரிசி இனிப்பு உருண்டை தான் செய்ய போகிறோம். இது கொழுக்கட்டை ரெசிபி தான். ஆனால் வாய்ப்புண் வயிற்று புண்களெல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு ரெசிபி. இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கிறேன். மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கிறேன். நைலான் ஜவ்வரிசி பயன்படுத்துறதா மூணு மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் கிரைண்ட் பண்ணிட்டு செய்யணும். இந்த மெத்தடில் செய்யும் போச்சுன்னா நீங்கள் மாவு ஜவ்வரிசி தான் பயன்படுத்தணும். இப்போ சுவைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணியினுடைய அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கிறதுனால ஒரு ரெண்டரை கப்லேருந்து ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இதில் இந்த தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் தண்ணி கொஞ்சம் குறைவாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது உருண்டை பிடிக்க வராது. நீங்கள் திரும்ப தண்ணி ஊற்றி செய்ய வேண்டியதாக ஆயிரும், அது வேலைப்பாடு. அதில் முதல்ல ரெண்டு கப் அளவு ஜவ்வரிசி எடுத்தீங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு நீங்கள் நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து முதல்ல திறந்து பார்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எதுக்காக இப்படி இடையில நம்ம கலந்து விடுறோம் அப்படின்னா அந்த மேலே இருக்கிற ஜவ்வரிசிலாம் நல்லா கீழே போகும். ஒன்று போல் அந்த தண்ணியில் திரும்பவும் நம்மளுக்கு நல்லா ஊறி வரணும். அதாவது ஒன்று ரெண்டு நம்மளுக்கு ஊறாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் அரை மணி நேரம் கழித்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். திரும்பவும் நம்ம மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக அதுக்குள்ள ஒரு அரை முறி தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக பார்த்துக்கோங்க. நல்லா பால் இருக்கிற மாதிரி தேங்காவாக பார்த்து துருவி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் இன்னைக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், இதில் நட்ஸு சேர்க்கலாம், டேட்ஸு சேர்க்கலாம். எதுனாலும் அந்த பூர்ணம் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டபடி நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரை போட்ட உடனே நம்ம செய்ய தொடங்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சீனி வந்து இலக்கம் காமிக்கும் இல்லையா, அதனால இதை ரெடி பண்ண உடனே நம்ம அதை செய்ய ஆரம்பிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைம் கீப்பப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். இப்போ ஜவ்வரிசி எல்லாம் அந்த வெந்நீரில் ஊற்றுனதுனால நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு இது ஊறி வந்திருக்கும். இதே இது நம்ம மூணு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம், எப்படின்னா நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும், அந்த அளவுக்கு சூடு இருக்காது. அதனால நீங்கள் கையை வச்சே நல்லா இதை ஒரட்டை கலந்து எடுத்துக்கோங்க. இது பிசு பிசுப்பு தன்மையாக தான் இருக்கும். அதனால நீங்கள் என்ன கையில் போடுறதை காட்டிலும் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை தொட்டு தொட்டு நீங்கள் இதை மாதிரி செய்யும் போச்சுல கைகளில் ஒட்டாது. நீங்கள் அப்பப்போ தண்ணியை தொட்டு தொட்டு பண்ணணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். இதை மாதிரி கைகளில் ஒரு உருண்டை மாதிரி எடுத்துட்டு நம்ம அடைக்கெலாம் தட்டுவோம் பாருங்க, அதை மாதிரி இதை மாதிரி விரிச்சு விட்டுக்கோங்க. ஷேப்பாலாம் வரணுங்கிறது கிடையாது, லைட்டாக அப்படி விரிச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பூர்ணத்தை வைக்க போகிறோம். அதான் சொன்னேன், நான் பூர்ணத்தை வந்து அந்த நேரம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த சீனி வந்து இலக்கம் காமிக்காமல் இருக்கும். அதுக்காக தான். அப்படி இல்லைன்னா லைட்டாக அது இலக்கம் காமிக்கிறோம். சில பேர் வந்து சீனி விரும்ப மாட்டீங்க, அவங்க நாட்டு சக்கரை சேர்க்கலாம். அதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். இப்போ இதை நான் இன்னைக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். எந்த அளவுக்கு இனிப்பு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அந்த ஓர பகுதியை இதை மாதிரி லைட்டாக அப்படி சேர்த்துட்டே வாங்க. அந்த பூர்ணம் கூடிய மட்டுக்கும் வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி வச்சிருக்கிற கையை அப்படி குமிச்சோம் அப்படின்னாலே இதை மாதிரி நல்லா பால் ஷேப்பில் வந்துடும். அந்த நடுவில் இருக்கிற தேங்காவை வேணால் நீங்கள் லைட்டாக அப்படி உள்ளுக்குள்ள அமுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜவ்வரிசி அந்த ஊற வச்சிருக்கிறத எடுத்து மேலே இதை மாதிரி மூடி விட்டுருங்க. உங்களுக்கு ஷேப் அழகாக கிடச்சிரும். இது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கனால தண்ணி தொட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஜவ்வரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டி நல்லா அழகாக வே வேக வச்சு எடுக்கும்போது சூப்பராக வந்துடும். அதனால நீங்கள் பயப்படலாம் வேண்டாம். ஒரு ஃபஸ்ட்டு டைம் பண்ணும் போச்சுல மட்டும் அந்த ஒரு உருண்டைக்கு கொஞ்சம் ஏதோ மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அடுத்தடுத்த உருண்டைகள் செய்யும் போச்சுல இது ரொம்பவே லகுவாக இருக்கும். இதை மாதிரி நல்லா அழகாக ஒன்று போல் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிற ரெண்டு கப் அளவுக்குமே நான் அழகாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டு, நீங்கள் கொஞ்சம் இதை சின்ன உருண்டைகளாகவும் பிடிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். நான் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இட்லி எப்படி அவிப்போமோ அதே மாதிரி தான் இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தை தூக்கி உள்ளே வச்சு ஒரு துணியை நல்லா ஈரமாக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இட்லி தட்டில் வச்சிங்கன்னா லைட்டாக எண்ணெய் ராவிட்டு செஞ்சிங்கன்னா அது வரும். ஆனால் இந்த இதை மாதிரி நீங்கள் துணியை ஈரமாக்கிட்டு அதில் போட்டு நீங்கள் வேக வைக்கும் போச்சுல இன்னுமே உங்களுக்கு வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா உருண்டையும் இதை மாதிரி சேர்த்தரலாம். இப்போ மூடி வச்சுக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சின்ன உருண்டையாக இருந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைங்க. கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக இருந்துச்சுன்னா இதை மாதிரி இருந்துச்சுன்னா இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. அந்த உருண்டைகள்லாம் நல்லா விரிவாக வந்திருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே இதை எடுக்க வேண்டாம். இதை எடுத்து வெளியே வச்சிருங்க. வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அப்படி பழம் மாதிரி நம்ம அந்த உருண்டைகளை எடுத்தோம் அப்படின்னாலே அவ்வளோ ஒரு அழகாக வந்துடும். இதுக்கு இடையில நம்ம இதுக்கு தேங்காய் பால் எடுத்துடலாம். தேங்காய் பால் வந்து முதல் தேங்காய் பால் எடுத்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்புண் வயிற்றுப்புண் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. நான் இன்னைக்கு முதல் தேங்காய் பாலும் சேர்த்துருக்கிறேன், ரெண்டாம் தேங்காய் பாலும் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஏலக்காவும் சர்க்கரையும் நீங்கள் கலந்துக்கோங்க. அந்த ஏலக்காய் வந்து தேங்காய் பால் எடுக்கும் போதுலேயே போட்டு அரைச்சிருங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம ஜவ்வரிசி உருண்டைகளை எடுத்துடலாம். இப்போ இதை சர்வ் பண்ண வேண்டிதான். ஜவ்வரிசி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறதுனால டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். லைட்டாக அந்த சப்புன்னு இருந்த மாதிரி இருக்கும். அந்த உள்ள உள்ள பூர்ணம் மட்டும்தான் நம்மளுக்கு இனிப்பு. அதனால நீங்கள் என்ன செய்யலாம்னா கொஞ்சம் சர்க்கரையில் தண்ணியோ இல்லை நாட்டு சர்க்கரையில் தண்ணியோ கலந்து அதை வடிகட்டி நீங்கள் இதை மாதிரி மேலே ஊற்றி சர்வ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம தேங்காய் பால் விட்டு சர்வ் பண்ணலாம். ஏன்னா தேங்காய் பாலில் நம்ம இனிப்பு போட்டிருக்கிறோம், அந்த ஏலக்காயுடைய மணம் இதெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கிட்டத்தட்ட இது கொழுக்கட்டை ரெசிபி கூட சேர்ந்த மாதிரி தான் வரும். இது வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு இதை விட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.